இந்த வீடியோவில் ஆஃபர் sarees பற்றின டீட்டெயில்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற saree வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் saree தான். இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அந்த பார்டருக்கு மேட்சாக வந்து ப்ளவுஸும் வந்து இருக்குது. ஸோ வந்து saree வந்து ஒரு கலரும் பார்டருக்கு மேட்சாக ப்ளவுஸ் ஒரு கலரும் வந்து மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா my blue with pink வந்து போடும்போது இன்னுமே உங்களுக்கு கிராண்ட் லுக்கும் இருக்கும். ஸோ அந்த saree டீட்டெயில்ஸும் வந்து நான் அடுத்து வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது வந்து பல்லு பார்ட், அடுத்து வந்து ப்ளவுஸ் வந்து மெரூன் கலர். உள்ள சாரியில் ஃபுல்லும் இந்த மாதிரி தான் டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேணுங்கிறவங்க கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுவாங்க. டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேலேயே உங்களுக்கு வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணி மறுநாளே வந்து உங்களுக்கு டெலிவரியும் கொடுத்துருவோம். ஸோ வேணுங்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து my blue with pink colour saree. இது வந்து ரொம்பவே லுக்காக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக வந்து புக் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட குயிக்காக மூவ் ஆகிற மூவ் ஆகிற ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த saree தான். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வந்து இப்போ வந்து அதிகமாக மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் தெரிகிற டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற saree வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் வெயிட் saree தாங்க. நீங்கள் கட்டியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டான saree. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி. இப்போ நான் காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பாட்டு. இதில் வந்து கொஞ்சமும் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பிங்க் வித் எல்லோ கலந்து தான் வந்து இருக்குது. இதில் நிறையா கலர்ஸும் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ என்னென்ன கலர் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே தெரியல, டிஸ்பிளேல தெரியல, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அவங்கக்கிட்ட வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒன் டேலேயே வந்து டிஸ்பேச் பண்ணி மறுநாளே வந்து உங்களுக்கு டெலிவரியும் ஆகிடும். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக வந்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த சாஃப்ட் சில்க் saree தான். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் கொடுத்து நல்லா கான் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூட இதை வந்து கட்டிட்டு போகலாம். அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கும். அது மாதிரி நம்ம ஃப்ளீட்ஸ்லாம் வைக்கிறதும் பார்த்திங்கன்னா சூப்பராக வரும். நல்லா மடிப்புலாம் வந்து வைக்கும் போது சூப்பராக வரும். ஸோ வேணுங்கிறவங்க கீழே தெரியல வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
இந்த சில்க்
saree மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அதோட டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டிஸ்பிளேல வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வரும், கீழே கான்டாக்ட் நம்பரும் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு புக் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி புக் பண்ணி டிஸ்பேச் பண்ணிடுவாங்க.
நான் சொன்ன ஆஃபர் saree வந்து பார்த்தீங்கன்னா இந்த saree தான். ரொம்பவே லைட் வெயிட்டான saree. இந்த வெயில் காலத்துக்கு கட்டக்கூடிய ஏற்ற சாரீனா இதுதான். இதோட ரேட் சொன்னால் நீங்கள் வந்து நம்பவே மாட்டீங்க. வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் த்ரீ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அதே நீங்கள் வந்து மூணு கலராக எடுத்தீங்க அப்படின்னா நைன் ஹண்ட்ரடுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து நூற்றம்பது ரூபா வந்து சேவிங் பண்ணலாம். ஸோ வேணுங்கிறவங்க குவிக்காக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட கலர்ஸும் வந்து அவைலபிள் இருக்குது. நான் காட்டுறது இப்போ மூணு கலர் தான். ஒன்று பிளாக்கு, மெரூனு, வயலட். ஸோ இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் வேணுங்கிறவங்க கீழே வந்து நம்பர் இருக்கும். ஸோ வேகமாக வந்து புக் பண்ணுங்கள். இதுதான் வந்து இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கிற saree. இதுலேயும் வந்து ஃப்ளீட்ஸ்லாம் சூப்பராக வரும். நீங்கள் வந்து வெயில் காலத்துக்கு கட்டுறதுக்கு ஏற்ற saree வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ வந்து நம்மளுக்கு லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் பெல்ட் வச்சு தான் sarees வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து ஒன் ஆஃப் the colour வந்து இதுதான். இது வந்து வீடியோக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுது. ஆனால் வந்து ஒரிஜினல் கலர் வந்து நான் சைடு வந்து பிக் வந்து ஆட் பண்ணுறேன். பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த கலர் தான் வந்து ஆக்சுவலாக saree. Video கலருக்கு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி டிம்மாக தெரியுது. மற்றபடி saree colour வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் பிக் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டட் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து நல்லா டிசைன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ நெட்டட் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் saree இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே கிராண்டாக இருக்கும். அதில் நீங்கள் பெல்ட் வச்சு கட்டும் போது இன்னுமே உங்களுக்கு நீட் லுக்காக செம்மையாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் saree தாங்க. இதில் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஸ் தான் வந்து இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து மூவ் ஆயிடுச்சு. இல்லை நீங்கள் வேணும், எனக்கு இந்த கலர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக வந்து எங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து சேல் ஆயிடுது. ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த sarees வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் நீங்கள் மூணு எடுக்கும்போது தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆஃபர் sarees தாங்க. இது வந்து லைட் வெயிட் காட்டன் தான். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக வந்து புக் பண்ணிக்கலாம். கீழே தெரியல டிஸ்பிளே நம்பரில்.